ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? சாப்பிட்டீங்களா? இப்போ வீட்டுக்கு சில பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்ததுப்பா. அதனால நானும் என் பொண்ணு டிமார்ட் தான் போயிருந்தோம். ஏன்னா டிமார்ட்ல தான் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. சரி, அங்கே போயிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு போயிருந்தோம்.
அதான் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்ட்டு எல்லாத்தையும் ரெண்டு மூட்டை வச்சிருக்கேன் இப்போ.
அப்படி இல்லை, வீட்டுக்கு தேவையான தான் நான் வாங்கியிருக்கேன். சில ஐட்டங்கள் தான் எனக்கு தேவையான தான் நான் வாங்கியிருக்கேன். சுஷ்மியும் அதில் வாங்கியிருக்காப்பா. அங்கே ஏன்னா வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா, டிமார்ட்ல வந்து
அப்படி இருந்துமே நாங்கள் சிலது எடுத்திருக்கோம். அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் பார்த்துடுங்க. டிமார்ட்ல நாங்கள் என்னென்ன பண்ணோன்ட்டு.
ஒன்னு கை ஒன் வா. நான் எந்த ட்ராலி எடுக்கிறேன்? இந்த ட்ராலி எடுக்கிறேன், அந்த ட்ராலி எடுக்கிறேன்.
எது வேணும்? ட்ராலி
சின்ன பேஸ்கெட் மாதிரியும் இருக்கு, இந்த ட்ராலி மாதிரியும் இருக்கு.
அது
என் கை வலிக்கும்.
இதுவா?
ஆமா, டீ பவுடர் என்ன எடுத்துக்கோ. Tea powder, coffee powder. நீ வந்தோடனே பர்ஃபி எடுப்பியா? ஓ, கிசான் ஜாம் எடுக்க போறியாமா?
பாக்கலாண்டி.
அதான் பாப்பியை காண்டி எடுக்க மாட்டேன்.
இந்த பத்தியா எண்பத்தி ரெண்டு ரூபா. இந்த சின்ன டப்பா எவ்வளோ?
நியூட்டெல்லாம் வாங்கலாமா?
ஓ, இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்து வாங்கி அழகுக்கு வைக்க தானே.
நியூட்டெல்லாம் வாங்கலாமே.
நீ சாப்பிட மாட்ட,
சாப்பிடுவேன், பிரெட்ல ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடுவேன்.
நீ ஒன்றும் சாப்பிட மாட்ட. வா வா, நம்ம ரெண்டு பேரும் என்ன வாங்க வந்தோமோ அது எடு.
மேகி என்ன இது?
நீ அது பேர் சொல்ல
ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. வேடிக்கை பார்த்துன்னு இருக்கேன். வாங்கினா
ரேட் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தாதான் சரி. வா, அப்பாவுக்கு இந்த இந்த ஃபேன்
எதை பார்த்தாலும் உன் பட்ஜெட் இல்லைன்னு தான் சொல்ற.
ஏன்னா காசு அதுதான்.
உனக்கு என்ன டிமார்ட் ப்ரைஸ் கன்ஃபியூஷனா இருக்கா?
ஆமாடி, ஆமா.
தப்பு தப்பா தின்னு இருக்க. எடுத்துட்டு வேற ஏதாவது எடுத்துட்டு அந்த ப்ரைஸ்ன்றது.
நானே இல்லை, சிலதுல வந்து இது டபுள் நைன் ஒன்லின்னு போட்டிருக்கேன். இது வந்து ஆஃபர்னு போடுறாங்க.
ஆமா ஆமா, அது கன்ஃபியூஷனா இருக்கும்.
அதுதான் ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுது.
நம்ம பார்த்து பார்த்து எடுங்க.
ஆ,
இங்கே பேர் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான் இந்த வாட்டர் பாட்டில்லாம்.
இப்போ இது பாரு, இது தேர்ட்டி நைன் ஒன்லின்னு போட்டாங்களா? எனக்கு அது ரொம்ப தெரிஞ்சிருச்சு இப்போ.
ரொம்ப தெரிஞ்சிச்சு. ஒன்னே எடுத்துட்டு வேலை.
ஆ, ஒன்லி ஒன்லினா தேர்ட்டி நைன் ஒன்லி. மேட்டு எல்லாம் இன்னத்துக்கு தேவையில்லை.
இதெல்லாம் வந்து அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி. இது நல்லா இருக்கு. நைன்டி நைன் ருபீஸ் தான்.
ஃபுல்லாகவே
இது வேணாம், இது வேணாம்,
எடுத்துட்டியா? அது வேணாமா, அது பிளாஸ்டிக் தானே. நீ என்ன போட்டு இருக்கவ?
சும்மா
சும்மாவா? என்னை மட்டும் எவ்வளோ சொல்ற? வெய் வெய் வெய், சும்மாவா?
பார்க்கறதுக்கு அழகாக இருக்குல்ல.
வெயின்னு போ.
இப்போ நாங்கள் டிமார்ட்ல என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம்ப்பா. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனதே எடுக்கிறதுக்கு இங்கே பார்த்தீங்களா இந்த துணி துவைக்கிறது லிக்யூடு தான்ப்பா. வாஷிங் மிஷினில் ஊற்றுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பேப் ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லாவும் இருக்குது, குவான்டிட்டி அதிகமாக இருக்குதுக்கு. ஆனால் நான் இதை வாங்குறேன், நீங்களாம் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா டூ லிட்டர் பேக்குப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு மாதத்துக்கு வரும். இப்போ நம்ம ரீஃபில் பேக் வாங்குனீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட் அப்படின்னு கணக்கு வரும். ஏன்னா கொஞ்சம் தான் இருக்கும். இது வந்து டூ லிட்டர் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு எனக்கு வரும். இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன். ஆனால் எம்ஆர்பி ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி. இப்போ இதில் வந்து இந்த ஆஃபர் எனக்கு கிடச்சிருக்கு. இதை எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இருக்கு பேப். யார் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நல்லா ஸ்மெல்.
டிமார்ட்ல எப்பவுமே அப்படிதான். அதோட எம்ஆர்பி ப்ரைஸோட ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் பர்சன்டேஜும் போட்டிருப்பாங்க, ஆஃப்லேயும் போட்டிருப்பாங்க.
ம் ஆமாம், டிமார்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு வேற இருக்கு. ஆமாம், அதுக்கப்புறம் இந்த இதுதான் கம்போர்ட் வாங்கணும். சாஃப்ட் வாங்கியிருக்கோம். இது பிளாக் கலர் இன்னுமே நல்லா இருக்கும்.
சாஃப்ட் டச்
சென்ட் மாதிரியே இருக்கும் இதோடைய ஸ்மெல்லு. அதனால இது எடுத்திருக்கோம்.
ஸ்மெல் நல்லாயிருக்கும்.
இதுவும் பாருங்க, இது வாங்கினா Two ten ML இந்த இது ஃப்ரீ கொடுத்துருக்காங்க.
குட்டி bottle free.
ஒரு கால் லிட்டர் வந்து ஃப்ரீ. இதுவும் வந்து ரேட் வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான்ப்பா போயிருக்கு. நான் எல்லாமே பில்லில் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே எனக்கு வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா லாபம் வரா மாதிரி தான் நம்மளுக்கு கே இது கெயின் இருக்குது. அந்த மாதிரி தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ இதெல்லாம் தான் வாங்க சொல்லி எங்கள் ஹஸ்பண்ட் காசு கொடுத்து அனுப்பிச்சார் அவரு. அவரு காசையே நாங்கள் மிச்சம் பண்ணி வேற ஐட்டமும் நாங்கள் வாங்கியிருக்கோம். பாத்ரூம் டா இதுக்கு ப்ரெஷர் ஓடோனில் வாங்கியிருக்கோம்.
ஓடோனில்
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபாய் என்ன தான் எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆ நைன்ட்டி எம்ஆர்பி ரேட்டு, பத்து ரூபா கம்மி எயிட்டி தான். டிமார்ட் ப்ரைஸ் வந்து எயிட்டி எண்பது ரூபா. சின்னது வந்து நாற்பது ரூபா அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஹார்பிக் வாங்கினோம். ஹார்பிக் வந்து இது என்னடி இது?
எம்ஆர்பி தெரியலையா?
இல்லை இல்லை எம்ஆர்பி இல்லை, இது என்ன இது?
ஃபோர் ஃபோர் சிட்
ஆமாம், இது இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரியல. ஆனால் ஹார்பிக் மாதிரி இருக்குன்னு சொல்லி எடுத்தேன். ரொம்ப கம்மி இது. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நைன்ட்டிப்பா. ஆனால் நான் எடுத்தது வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எடுத்திருக்கேன் இது.
அதில் ஆமாம், ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால எடுத்தோம், யூஸ் பண்ணி பார்க்கலான்னு.
ஆ அதான் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு பழகு. நாங்கள் ஒன்று மட்டும் எடுத்தோம், எங்களுக்கு அது ஃபார்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து ஹார்பிக் நினச்சி எடுத்தோம். இது என்னது புதுசாக வந்திருக்கு இது. அதான் இதெல்லாம் டிமார்ட் தயார் பண்ணுறது.
ஃபோர்ஸ் டென்
ஆமாம். அதுக்கப்புறம் ரூம் ஃப்ரெஷ்னர் வாங்கினாங்கப்பா. இது அங்கே என்னடி எழுதி போட்டிருந்தாங்க தமிழில் ரூம் ஃப்ரெஷ்க்கு?
என்னவோ போட்டிருந்தாங்க.
அரை புத்துணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, அது தமிழ்ல, அது சில வேர்ட்லாம் தமிழ்லயும் போட்டிருக்காங்கப்பா. புரியலன்னா படிக்கிறதுக்காக தான் அது எங்களுக்கு படிச்சு பார்த்துட்டு அரைனா ரூமு, புத்துணர்ச்சினா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, அதுதான் அதை எடுத்திருக்கோம் ரூம் ஃப்ரெஷ்னர். அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் வாங்கியிருக்கோம்.
இது நைன்டி நைனாக நம்ம எயிட்டி ருபீஸ்க்கு வாங்கணும்னு நினைக்கிறேன். ரூம் ஃப்ரெஷ்னர் அது வந்து எனக்கு
ஆமாம் ஆமாம், ஃபேஸ் வாஷ் வாங்கியிருக்காங்க. அப்புறம் அப்புறம் இது ஷாம்பு.
மாமா எர்த் பிராண்ட்லேருந்து
இது
ஸ்கேல்ப் ப்ரோ. ஆமாம், இது நல்லாயிருக்கும்.
இவங்க ஷாமும் சுஷ்மி ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுவாங்க. அது ஷாம்பு இது அவங்களுக்கு.
அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் தான் வாங்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரூபா. அப்போனா என்ன ஆகுது, நம்மளுக்கு எம்ஆர்பி ரேட் வந்து எவ்வளோ போட்டிருக்கேன்னா இருபத்தி அஞ்சு ரூபா. நாலு ரூபா நம்ம சேவ் பண்ணியிருக்கோம். அதனால் ரெண்டு பாட்டில் எடுத்தாச்சு. இன்னும் நிறையவே இருக்குது.
டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் நல்லா இருந்தது.
இது ரொம்ப கம்மி ரேட்டுன்றதுனால நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் முப்பத்தி அஞ்சு இருக்குது, நாற்பது இருக்குது, இன்னும் போயிட்டே இருக்குது ரேட்டு. அது மாதிரி இருக்குது.
டிமார்ட்ல இந்த வாட்டர் பாட்டிலும் அந்த காஃபி மக் கலெக்ஷனும் வேற லெவல்ல இருக்கும், சூப்பராக இருக்கும்.
வேறு நல்லா இருக்குது, புதுசாக வந்திருக்கு. இதோ சுஷ்மியும் எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த குட்டி கப் எடுத்திருக்காங்க கிட்டே.
ஏன் அது தெரியல, கிட்ட காமிங்க.
இது ஃபார்ட்டி ஃபைவ் தான் நான் எடுத்தேன்.
ஆமாம், ஃபார்ட்டி ஃபைவ். இது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சு.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டியாக இங்கே பாருங்க, குட் மார்னிங்னு இருக்கும், தெரியல.
குட்டி கப்பு. இந்த மாதிரி யூனிக்கான பொருள்லாம் சுஷ்மி யூஸ் பண்ணிகிட்டே இருப்பா, ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு, அதனால வாங்குவாள்.
குட்டியில் வந்து குட் மார்னிங்னு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அங்கே இருந்தது, காஃபி மக் கலெக்ஷன்.
ஆமாம், இன்னும் டி
அப்புறம் உனக்கு ஒன்று எடுத்தேன். ம்
இந்த டப்பா நல்லா இருக்குப்பா. fridge storage box, நம்ம மாவு காம்போ.
Storage box காம்போ குட்டி.
இது பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு இது இருக்குது உள்ளேயே. இது வந்து நைன்டி நைன் தான் இதனுடைய ப்ரைஸும். அதனால இதுவும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சில பொருட்கள் வந்து இதோ சுஷ்மி ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தாங்க. அங்கே போயிட்டு வந்து
எனக்கு நான் சாப்பிடவே மாட்டேன். ஷாமுக்கு போர்பான் உடனே என் பேர் சொல்லிடுவேன்.
போர்பான் எடுத்தாங்க. ம் ம் சரி, அவங்க தம்பிக்காக தான் எடுத்திருக்காங்க, அதனால போர்பான் எடுத்திருக்காங்க. இது இது எவ்வளோ தெரியுமா?
அந்த பிக் பாஸ்ல காமெடி வரும் பாத்தியா, வினோத் சார் கேட்பாரு திவாகர, என் பேர் எதுக்கு உனக்கு வாயில வருது அப்படின்ற மாதிரி தான்.
டுவெண்ட்டி ருபீஸ் இது. ஆமாம்,
எதுக்கு எத்தாலும் சுஷ்மி.
எடுத்தது அவங்க, அதை தான் சொல்கிறேன்ப்பா நான், வேற எதுவும் இல்லை. இப்போ இதோடைய எம்ஆர்பி ரேட் வந்து முப்பத்தி எட்டு ரூபா, நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இது பிஸ்கெட் வந்து ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருந்தாங்க.
ஆமா,
அப்புறம் இந்த பிஸ்கெட்டு, அப்புறம் அந்த இது என்னது,
நிறைய நம்ம செக் பண்ணணும்னு வச்சுக்கோ. ஒரு இது எப்படி தெரியுமா, டிமார்ட்ல ப்ரைஸ் ஒன்று செட் பண்ணுவாங்க, இன்னொன்று வந்து பிராண்ட் வைஸாக கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்,
Buy one get one offer, அந்தந்த பிராண்டு கொடுப்பாங்கல்ல, அதுவும் இருக்கும்.
அந்த மாதிரியும் இருக்குது.
நம்ம செக் பண்ணி எடுக்கணும்.
அதே மாதிரி இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரொம்பவே ஆஃபரில் போகுது. இந்த குர்குரே கூட இவ்வளோ பெரிய பேக்கெட்லாம் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் அப்படி தான் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது. அது ஏன் நாங்கள் எடுக்கல அதெல்லாம். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த மேகி, இப்போ மசாலா மேகி, இது சூப்பராகவே இருக்கும் உண்மையாலுமே. அதனால் இதை எடுத்திருக்கோம்.
இது வந்து ஆட்டா மைதா கிடையாது, இது
ஆமாம், ஆட்டால செஞ்சுருக்கிறது அந்த மேகி, மசாலா மேகி எடுத்தாச்சு. இதுதான் நான் ஆசைப்பட்டு எடுத்ததுப்பா.
ஃபேமிலி பேக்கு. எங்கே போனாலும் பர்ஃபி, பர்ஃபியை விடுறதில்ல.
பார்த்தேன் இந்த பர்பி. அதுக்கு முன்னாடி எனக்கு வீட்லேயே அவங்க அம்மாலாம் செஞ்சு தருவாங்க. அங்கெல்லாம் வேர்க்கடலாம் அதிகம் கிடைக்கும் ஊரில். வாங்கிட்டு வந்து வேர்க்கடலையை வந்து வேக வச்சும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி காய வச்சு வறுத்து இந்த மாதிரி பர்பி செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் பர்பி செய்ய மாட்டாங்க, உருண்டை தான் பிடிப்பாங்க மோஸ்ட்லி. நான் அந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி தருவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் எப்போ போனாலுமே நான் பர்பி எடுத்துருவேன். இது என்னுடைய சாய்ஸ், நான் எடுத்தேன் எனக்காக. இது எவ்வளோ தெரியுமா? இது மொத்தம் பன்னெண்டு பேக்கெட் இருக்குது, நூற்றி இருபது ரூபா ரேட்டு. ஆனால் எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன் நான். ஆஃபரில் நாற்பது ரூபா நான் சேவ் பண்ணியிருக்கேன்.
ம்
நான் என்னுடைய ஐட்டத்தில் நாற்பது ரூபா சேவ் பண்ணிட்டேன் நான்.
பன்னெண்டுக்கு பத்துனா கூட அதான் பத்து ரூபா ஒரு பேக்கெட் வச்சு நூற்றி இருபது ரூபா, எண்பது ரூபா.
நூற்றி இருபது ரூபா வருது இல்லை? அதான் சில பொருள் அதான் சாப்பிட்ற ஐட்டம் தான் ரொம்பவே ஆஃபர் போட்டிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்து தான் எடுக்கணும். ட்ரெயினில் போ அப்படி நியரஸ்ட்டு போகிறேன்றீங்கன்னா பார்த்து எடுத்துங்க, யூஸ்ஃபுல்லாக.
ஆமாம், நம்ம எங்கே போனோம்னு சொல்லவே இல்லைல்ல.
ம்
அதான் அந்த கிளிப்பிங்கில் இருக்கும், ஸ்கை ஒன்ல இருக்க டிமார்ட்.
இங்கே பாருங்க, இது வந்து குட்டி சோயாப்பா, குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, குருமாக்கு வெஜ் குருமாலாம் பண்ணுறதுக்காக இது எடுத்திருந்தேன் நான் சோயா.
அந்த பக்கம் வந்து நகரவே இல்லையே,
இது இதுவும் அதே தான், இது டுவெண்ட்டி ருபீஸ் தான் பேக்கெட்டு.
இவ்வளோ இருக்குல்ல.
ம் நிறைய இருக்குது, அதனால் எடுத்தேன்.
அதுக்கப்புறம் என் பொண்ணு என்ன பண்ணாருன்னா, வாங்க பின்னாடியே வாங்கன்னு சொல்லிட்டு போனா. நான் போய் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நின்ட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொருள் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்காங்கப்பா.
திரும்பி பார்த்தா காணோம்.
நீங்களே சொல்லுங்க, இப்போ நம்ம பஜ்ஜி மாவு எவ்வளோ வாங்குறோம் கடையில்? ஒரு நாற்பது ரூபாய் இது மேக்ஸிமம், இல்லை நாற்பது ரூபா இல்லை முப்பத்தி அஞ்சு ரூபா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கு ஆஃபர். இது இதுவே அதே கம்மி ரேட்டு தான். அதுக்கப்புறம் இந்த பாயாசம் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ இருக்கும்னு சொல்லுங்க. சின்ன பாக்கெட்டே நாற்பது ரூபா நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாமி கும்பிட்றதுக்கு. இது பார்த்தீங்கன்னா மொத்தமே முப்பது ரூபாங்க இந்த பாக்கெட்டு. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயும் இருக்குது.
ஆஃபர்
ஆனால் இந்த ரொம்ப ஆஃபர் பார்த்தோன்னா இன்னைக்கு மிஸ் பண்ணாமல் எடுத்துடணும்னு சொல்லிட்டு இந்த பஜ்ஜி மாவும் பாயாசம் மிக்ஸும் எடுத்துட்டேன். அதுவும் ஆச்சி பிராண்டு தான், ரெண்டுமே நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடியே. கம்மி ரேட்டுனால இது எடுத்தாச்சு. அப்புறம் நாட்டு சக்கரை காலி ஆயிடுச்சு. அது ஆஸ் யூஷுவல் தேவைப்படும்.
எப்பவுமே யூஸ் பண்ணுவோம் அது.
இதுவும் வந்து அஞ்சு ரூபா சேவ் பண்ணியிருக்கோம் நம்ம இப்போ. இல்லை இது இல்லடி அஞ்சு ரூபாய் இல்லை ஐம்பது ரூபா வாங்குறோமா, நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறோமா, நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ம்.
இது முப்பத்தி அஞ்சு ரூபாப்பா, பத்து ரூபா சேவ் பண்ணியிருக்கோம் இதில் நாங்கள் நல்லா. ஆமாம், இதில் எம்ஆர்பி ஐம்பத்தஞ்சு ரூபான்னு போட்டிருக்கு. ஆனால் அங்கே ஆஃபர் ப்ரைஸ் போடுறது வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இது நான் நாட்டு சக்கரை.
அங்க போய் பேகுக்கு போராட்டம் பண்ணிட்டல.
ஐயோ, இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் போக சொல்லி என்ன சொன்னான்னா, நம்ம வேற ஏதாவது வெளியே போக போறோம்னு சொன்னா. அம்மா நம்ம போக சொல்ல பார்த்து வாங்கிட்டு வந்துடலான்னு.
பின்ன நீ கட்டப்பை ஏத்துன்னு வந்துருவ. அது பேர் குறுக்க. இந்த குறுக்க அந்த கௌஷிக் வந்தா அதை நீ கண்டுக்கலையாம்.
இது சோட்டு, ஆமா சோட்டு பேக்கு. என்ன பண்ண சொல்லவே இல்லை. சரி நம்ம சரவணா தானே போகிறோம், சரவணானா எப்பவுமே கவர் கொடுத்துருவாங்க, அவங்களே பேக்கிங்கும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. அங்கே போனோடனே தான் சொல்லுது, அம்மா நீ பேக் எடுக்கலேன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நம்ம டிமார்ட்ல வாங்கின பேக் இருக்குது, எடுத்தே வச்சிருப்பேன் நான். இல்லை இப்போ இது எவ்வளோ தெரியுமா? ஆனால் டி இங்கே வாங்கலாம், டிமார்ட்ல வாங்கலாம் கம்மி. இது ஒரு பேக்குடைய ரேட் வந்து இதை பாருங்களாப்பா, நல்லா இருக்கு. காட்டன் பேக்கு பதினேழு ரூபாப்பா, செவன்டீன் ருபீஸ் இது. இதுவே நம்ம இஏ போனோம், அங்கே எவ்வளோ சொன்னாங்க பேகு?
ஏ ஸ்மார்ட் பஜார்ல ஃபார்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ்ன்றாங்க பேகு போய்.
ஆ ஆமா, அதுதாங்க. நான் அன்னைக்கு பண்ண கொடுமை இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு போயிட்டு நாங்க ஏன் பேக் வாங்கணும், நாங்க ரெண்டு பேரும் ஒரு கையில புடிச்சிட்டு வந்துடுறோம் சொல்லிட்டு நானு என் த என் தங்கச்சி பசங்களாம் வந்திருந்தாங்க இல்லையா, குட்டீஸ் கையிலலாம் ஒன்று ஒன்று கொடுத்து அனுப்பிச்சாச்சு.
ஆளு ஆளுக்கு குட்டி பசங்க கையில.
அந்த மாதிரி கொடுத்து நாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம். இந்த மாதிரி இருக்கு பாருங்களேன். எவ்வளோ ரேட்டு பேகுக்கு? இது செவன்டீன் செவன்டீன் ரெண்டு பேக் வாங்கிட்டேன்.
இது என்னடா இது? இது நடுவுல வந்து வீடியோ தானே எடுத்துன்னு இருக்கோம்.
ஏ அம்மு போ, உன் ஆர்வ கோளாறுக்கு ஒரு அளவில்லை அம்மா கிட்ட. உக்கார் உக்காந்துக்க படுத்துக்கோப்பா. அதுக்கப்புறம் இந்த இது இது நான் ஏமாந்துட்டேன்ப்பா. இது நான் ம் ம் ஒரு பாக்கெட் வந்து நூறு கிராம் வந்து
ஏன்பா காட்டு கிராம் இப்ப காமிப்பா.
நூறு கிராம் வந்து பதிமூணு ரூபா தான்ப்பா போட்டிருந்தான். ஆனா இது நூத்தி எண்பது வந்து பதினெட்டு ரூபா.
ஆக்சுவலி நான் சொல்லட்டா, எங்க அம்மா வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
ம்
அதுல வந்து ரேட் வந்து எம்ஆர்பி ஒன்று டிமார்ட் ஒன்று போட்டிருப்பாங்க.
இல்ல இல்ல இருக்குடி.
அது நீ ஒழுங்கா பார்த்து எடுத்துருக்கணும்.
ஆமா இல்ல இல்ல அந்த ட்ரேல வச்சது வந்து பதி நான் அதை பார்த்து தான் எடுத்தேனே, ஆஃபர் போட்டிருந்தாங்க அது. ஆனா நூறு கிராமா நான் எடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது கிராம் எடுத்திருக்கேன்.
பாருமா இது.
அதனால இதுடைய ரேட் இருபது ரூபா, வெளியெல்லாம் பதினெட்டு ரூபா, ரெண்டு ரூபா சேவ் ஆயிருக்கு. நான் நினைச்சேன் அப்பா ரொம்ப சேவ் பண்ணிட்டு பரவாயில்ல, பதிமூணு ரூபானா ஏழு ரூபா நம்மளுக்கு சேவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அது பாருங்க நூத்தி எண்பது வெயிட் எடுத்திருக்கேன். அது நூறு கிராம் தான் பதிமூணு ரூபா. என்ன
அது என்னடா பின்னாடி வந்து நின்று பாக்குது சோட்டு
அம்மு சோட்டி என்ன பண்றேன், அவளுக்கு எதுவுமே இல்லை. அப்புறம் இதை பார்த்தீங்களா, இந்த வெள்ளை எள்ளு, ஏதாவது எள் எள்ளுருண்டை அதை மாதிரி செய்யலாம், வேற எதுக்காவது பண்ணலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்கினா. இது வந்து இருபது ரூபா தான்ப்பா பாக்கெட்டு. நூறு கிராம் பாக்கெட் இருபது ரூபா.
வெள்ளை எள்ளு. ம்.
ஒயிட் எள்ளு, எள்ளு வெள்ளை எள்ளு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நான் வாங்கினது விருப்பப்பட்டு இந்த வேர்க்கடலை வாங்கினேன்ப்பா. இது வந்து ரா வேர்க்கடலை நம்ம ஊற வச்சு சுண்டல் ஏதாவது செஞ்சுக்கலாம், குழம்புக்கு பண்ணிக்கலாம். அதனால இந்த வேர்க்கடலை இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராமு, எம்ஆர்பி வந்து நூற்றி இருபது, நம்மளுக்கு டிமார்ட் ப்ரைஸ் வந்து எண்பத்தி அஞ்சு ரூபான்னு கொடுத்துருக்காங்க. எண்பத்தி அஞ்சு. இது இதெல்லாமே அது டிமார்ட் ப்ராடக்ட் தான் பாருங்க. அதனால ரொம்ப ரேட்டு கம்மி.
ஆமா.
அது அவங்க ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரேட்டு கம்மி. அப்புறம் கடல மாவு வாங்கினேன்.
கடலமாவு கடலமாவு.
இதுவும் அதே தான் அறுபத்தி ஒரு ரூபா. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது இதுவும் டிமார்ட்டு.
அந்த பில்லை எங்க விட்டோன்னு தெரியல.
ஆமாம்,
ஆனா நம்ம பட்ஜெட் ஒண்ணு மேல போயிடுச்சு அதிகமா.
போயிடுச்சு. எடுத்த பொருளை வேற பாதி வச்சேனா கேளுங்களேன், எல்லாத்தையும் எடுத்து போடணும்.
அங்க போய் கணக்கு பண்ணி
நான் அதுக்கு தான் என்ன சொன்னேன்னா, சுஷ்மி கிட்டே நம்ம ட்ரேலாம் எடுக்க தேவையில்லடி, சின்ன கூடை மாதிரி இருக்கு அந்த பேக்கை எடுத்துட்டு போகலாம், அப்பதான் கரெக்டாக இருக்கும், நம்ம கம்மியாக வாங்கிட்டு வரணும்.
நான் தான் போய் ட்ராலி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் இல்லை, நிறைய இன்னைக்கு வாங்குறோம், ஆஃபர் ப்ரைஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு சுஷ்மி ட்ராலி எடுத்து வந்தாரு பாருங்க. பொருள் இருக்கிற இடம் பெருசாக தான் நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிறதெல்லாம் எடுத்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு அப்புறம் நான் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணேங்க. அப்புறம் எங்களுடைய போதாத நேரம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா, எங்ககிட்ட பேலன்ஸ் அவ்வளோதான் காசு இருந்தது, இருந்த காசை எடுத்தாச்சு.
ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டோம்.
அதுக்கப்புறம் ஷாம் சொன்னா, நீங்கள் எனக்கு கால் பண்ண நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேனேன்னா, ஆனால் நாங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணலை, இருக்கிறத வச்சுட்டு இன்னொரு நாளைக்கு போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என் பையன் எப்படி தெரியுமா, நம்ம எடுத்துட்டு வந்து எது கொடுத்தாலுமே நல்லா எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவான், அதுக்கப்புறம் வேஸ்ட் தான் பண்ணுவான்.
குறை சொல்லிடுவான்.
ஏன்னா நீ குறை சொல்லிட்டே இருப்பான். அதனால அவனே போய் எடுத்துட்டோன்னு சொல்லிட்டு சுஷ்மி சொல்லிட்டான், எல்லாம் அதெல்லாம் வச்சுட்டுமா, முக்கியமாக அந்த மட்டும் நம்ம எடுத்துடலாம், வீட்டுக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு ஏதாவது அப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்க. நம்ம போட்ட பட்ஜெட் ஒன்று, ஆனால் அதுக்கு மீறி அதிக செலவாகும்.
என்ன வாட்டர் பாட்டில் தானா ஆடுது?
காத்துல தான் ஆடும் சுஷ்மி, என்ன தானே கையை விட்டாரா?
நீ வச்சியா அங்க?
இதை மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் பயப்படக்கூடாதுன்னா. இங்கே பாருங்க, உடச்சக்கல்ல வாங்கியிருக்கேன். இந்த பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்ப்பா இந்த பாக்கெட்டு. இதுவே நம்ம கடையில் இந்த சின்ன பாக்கெட் வாங்குறோம் பார்த்தீங்களா, ஐம்பது கிராம் உடச்சக்கல்ல பத்து ரூபா. இது எவ்வளோ வரும் நீங்களே கணக்கு பண்ணிக்கோ. அப்போ எவ்வளோ நம்ம சேவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா.
ஆமா அது
நம்ம நினைப்போம் என்னடா இவங்க இவ்வளோ பொருள் வாங்கிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இதில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோம்னு அதை பாருங்க. நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக ஒரு இடத்துக்கு போயிட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம நிறைய சேவ் பண்ணலாம். இப்போ இதுவே பத்து பத்து பத்துன்னா கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ணியிருக்கேன். இந்த பத்து ரூபா பாக்கெட் இதில் போட்டால் ஏழு பாக்கெட் போடலாம், மொத்தம் எழுபது ரூபா.
ம்.
முப்பது ரூபா போச்சுன்னா நாற்பது ரூபா நான் சேவ் பண்ணியிருக்கேன் இதில் உடச்சிக்கல.
இல்ல நான் ஒண்ணு எடுத்தேன், வரலையா?
நீ எடுத்தது இது வருது இந்த ட்ரெஸ் தானே? அது எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சிருந்தோம்மா. என்ன அவங்க அப்பாவுக்கு எடுத்தேன், அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு சுஷ்மி மட்டுமே ஒரு ட்ரெஸ் இது நான் மட்டும் எடுத்துக்கிறேம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னா சரி அவளுக்கு இது எடுத்திருக்கோம்.
ஃபுல்லா வரும்.
ஆமாம், நல்லா இருந்தது.
ஃபுல்லாவே வந்து ஆஃப்லேருந்து.
இது இது ப்ரைஸ் என்ன? ஆ டூ ஃபார்ட்டி நைனா?
ஆமா, two forty nine.
two forty Nine பா இது.
குவாலிட்டியா இருந்தது, அதனால தான் எடுத்தேன்.
ம் நல்லா இருக்கு.
எடுத்தே இருக்க மாட்டேன்.
எல்லாருமே நிறைய எடுக்கிறாங்க. ஏன்னா பா காசு எடுத்துட்டு போனால் சாமான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மிப்பா.
நைட் ட்ரெஸ்
ஏன்னா இது இந்த இது நான்ஸ்டிக் தவாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்போது, நூற்றி அதான் ஒன் டபுள் நைனு, நூற்றி தொண்ணூத்தொம்போது இந்த மாதிரி ஆஃபர்லாம் நிறைய போட்டிருந்தாங்க.
அதில் பார்த்தது இந்த சாமான் செட்லாம் பார்த்ததுல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குட்டி குட்டி தவாலாம் சூப்பராக இருந்ததுப்பா. போனீங்கன்னா நூற்றி எழுபது நூற்றி அறுபதுலேருந்து அழகாக எடுக்கலாம். இந்த தாளிப்பு கரண்டி, நான்ஸ்டிக் தாளிப்பு கரண்டி, நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, தாளிச்சு ஊற்றுற அந்த கரண்டி வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் பெரிய பேன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு முட்டை ஆம்லேட் மட்டும் போடலாம் அந்த மாதிரி இருக்கிறது வந்து நூற்றி எழுபது. இதெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டு இருந்தேன்.
அது எப்படின்னா இப்போ மற்ற டிமார்ட்லாம் ஃப்ளோர் ஃப்ளோரா வச்சிருப்பாங்க. நம்ம அந்த ட்ராலியில வாங்கணும்னு வச்சுக்கோ, லிஃப்ட்ல போய் மேலே போயிட்டு தான் வரணும்.
ஆமாம் ஆமாம் வரணும்.
இது வந்து ஸ்கை ஒன் அமிஞ்சிக்கரை சென்னை, அங்க இருக்க டிமார்ட் நீங்க போனீங்கன்னா ஆல் இன் ஒன் ஃப்ளோர், ஒரே ஸ்ட்ரெயிட் தான்.
சரி, ம் ம்
அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் உங்களுக்கு அழகா அவங்களே வச்சிருப்பாங்க.
கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே எல்லா ஐட்டமே இருக்குது.
காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே இருக்கு, ட்ரெஸ்ஸு, ஸ்லிப்பரு, ஷூ எல்லாமே இருக்கு.
நம்ம போய் சுற்றி பார்க்க தான் வேணும். நல்லா சுற்றி பார்த்துட்டு ம்
யாராவது அங்க போயிருந்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா.
ஆமாம், என்ன ஒன்று ஒரு குறை, நான் சாப்பிட்றது மட்டும் வைக்கலப்பா. இந்த மாதிரி சரவணா ஸ்டோர் உள்ளேயே சாப்பிட்ற ஐட்டமாக வச்சிருந்தேன்.
இல்ல அப்ப கூட நீ சாப்பிட்டியே, சொல்லு என்ன சாப்பிட்டேன்னு.
நானா கேட்கல, அது சுஷ்மியா கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்தா. நான் அதில் இந்த பாருங்க சுஷ்மி, இது இந்த இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பக்கத்துலயே வந்து
அவ வந்து எடுத்திருந்தா.
பக்கத்துலயே கேஎஃப்சி இருந்துச்சு.
அதுக்கப்புறம் என்னம்மா, அவ்வளோதான்.
அங்க போய் வந்து
இந்த ரெண்டு பேகு வாங்கினோம்ப்பா. பதினேழு பதினேழு முப்பத்தொம்பது ரூபா. சரி விடுங்க.
கோனி பேக்,
இன்னொரு ஸ்ட்ராங் பேக் வந்து அது முப்பத்தஞ்சு ரூபாவா?
அது கொஞ்சம் அதிகம், டுவெண்ட்டி ஃபைவ் அது.
ஆ டுவெண்ட்டி ஃபைவ். சரி, எங்களுக்கு இது போதும்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டோம் நாங்கள். இதுதான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது. அங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா, இரு ஏன் முடிக்கணும், அங்கே என்ன போட்டு வச்சுருந்தாங்க
முடிச்சிட்டு அந்த முடிக்கல, முடிச்சு இல்ல சாப்பிடவே இல்லை நீ, அதுக்கு அது சொல்லி தானே ஆகணும்.
சாப்பிட்றதா சாப்பிட்றது சொல்கிறேன். அங்கே போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அரிசி நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ வெல்லம் உடச்சக்கல்ல இதெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ உன்னால அவங்க வந்து மொட்டை அடிச்சு தான் நான் வந்திருக்கணும்.
ஆனால் நான் அதை எழுதி வச்சிருக்கேன். நான் இது உண்மையாலுமே பார்க்கலப்பா. எங்கே எங்கெங்க பார்த்தாலும் அங்கே கேமரா வச்சுருக்காங்க, அவங்களே போட்டிருக்காங்க, எடுத்து சாப்பிடக்கூடாது சொல்லி two not don't eat do not eat போட்டு வச்சுருந்தாங்க.
ஆமா, don't ஈட்டுன்னு
நான் இல்லை அழகாக எடுத்து இப்படி பச்சரிசியை பார்த்துட்டே நீ வாயில போடுறேன், பார்த்தா கேமரா நேராக. நல்ல வேலை தான் சுஷ்மி சொல்லிச்சு, கொஞ்ச நேரம் நீ வாயே அசைக்கக்கூடாது, அரிசியை போட்டோன்னா அப்படியே வாயிலேயே இருக்கணும் அப்படின்ட்டு.
அப்படியே வாயே அசைக்காம வந்துருன்ட்டு.
அப்படியே ஒன்று முழுகு இல்லை எங்கன்னா போய் துப்பிட்டு வா அப்படின்ட்டு. அது பார்த்தீங்கன்னா அது செஞ்சுட்டேன் நான். ஆனால் அது செய்ய தான் கூடாது, அவங்களே போட்டிருக்க சொல்ல அதை செய்யக்கூடாது இல்லையா, போடாத இடத்துல செய்யலாம்.
நிறைய பேர் இப்படி எடுத்து ரீல்ஸ் போட்டாங்க.
ஆ
டிமார்ட்ல போய் நான் வந்து ஸ்வீட் சாப்பிடுவேன், வெல்லம் வெல்லம் உடச்சக்கல்ல அவுள் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடுற மாதிரி பிரசாதம், டிமார்ட் பிரசாதம்னு ரீல்ஸ் போட்டாங்கல்ல, அதனால அவங்க வந்து அந்த மாதிரி வச்சுட்டாங்க.
அதனால தான் மாட்டிக்கணுமா? ஆ எழுதி வச்சு.
இப்போ இப்போ போய் சாப்பிட முடியாது.
ஆனால் பா பக்கத்தில் இருந்தவங்களாம் யாருமே ஒன்றும் சொல்ல, ஏன்னா இருக்காங்க அங்கங்கே அவங்கவுங்க ஸ்டாஃப் இருக்காங்க, யாருமே.
பார்த்துட்டு அப்படியே பார்க்காத மாதிரியே இருந்துட்டாங்க. நானே பார்க்காம போயிட்டேன்னா பாருங்களேன்.
ஆ ஆ
எங்க அம்மா அங்க நின்னுந்தாங்க, நான் யாரோ தெரியாத மாதிரியே திரும்பி போயிட்டேன்.
இல்லை அவர் திரும்பினோடனே அப்படியே கத்த வந்து அப்படியே கையை காட்டிட்டேன் நான். சீ காட்டி கொடுக்காத அமைதியாக இரு அப்படின்ட்டு. அதோட என் முகத்தை பார்க்கணுமே, கேமரால இருக்கவங்க பார்த்து தான் சிரிச்சு தான் இருப்பாங்க. இந்த லேடி அரிசி சாப்பிட்றதுக்காக இப்படி முழிக்குதா இல்லை எதனா எடுத்துட்டு முழிக்குதான்னு என்ன நினைப்பாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு. ஆனால் சில இடத்துல நம்ம போனால் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கினேன். அவங்களே எழுதி போட்டப்ப நம்ம அதை செய்யக்கூடாது இல்லையா. அதுக்கப்புறம் நல்லபடியாக பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே பொண்ணு கேட்டால் எங்கே போகலாம் அப்படின்னா வீட்டுக்கே போகலான்னு. இல்லை இல்லை சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னான்.
ஏன்னா அது பக்கத்துலேயே கேஎஃப்சி தான்,
ஆமாம், வெளியே வந்தவொடனே கேஎஃப்சி இருந்ததுப்பா. கேஎஃப்சி உள்ளே கூட்டிகிட்டு போனான். எனக்கு எனக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியாது அவள், ஆனால் இதை சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா கேஎஃப்சி நான் தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
பாப்கார்ன் சிக்கன்
பாப்கார்ன் சிக்கன் தான் அவள் வாங்கி கொடுத்தா, ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த மசாலாலாம் காரசாரமாக, அதுவும் அந்த ஏசிக்குள்ளே அதுக்காக தான்.
காம்போ எப்பயா தானே சாப்பிட்றோம். அது நீ நான் நிறைய சாப்பிடுவேன்.
ஆ
வெளியில ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வெளில போகும்போது சாப்பிடுவேன். எங்க அம்மா வந்து அவ்வளோ அதை சாப்பிட்டது கிடையாது.
ஆனால் உண்மையாக நான் அந்த கேஎஃப்சி சிக்கன்றது இப்போ தான் நான் சாப்பிட்றேன். வீட்டில் செஞ்சது தான் அது மோஸ்ட்லி சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்க. அதான் நான் சொல்லியிருக்கேனே எல்லா இதுலேயும், நான் வெளியே போனால் பிரியாணி தான் ரொம்ப விருப்பப்படுவேன். ஆனால் நம்ம இந்த வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே கடைக்கு போய் அங்கே அங்கே பக்கத்தில் எந்த கடைங்களும் இல்லை. சரி அதுக்கு முன்னாலும் நம்ம பிரியாணி தான் சாப்பிட்டோமே அப்படின்ட்டு இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடலாம் தான். அப்பயே நான் பர்கர் கேட்டேன் சுஷ்மியை. ஆனால் பர்கர் அங்கே இல்லைம்மா அப்படின்னுட்டாங்க அவங்க.
அது இல்ல அங்க. மத்ததெல்லாம் அதிகமா இருந்துச்சு.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்ப்பா, பர்கர் பிடிக்கும், பீஸா பிடிக்கும்.
கேஎஃப்சி வந்து
இது ரெண்டுமே எனக்கு பசங்க வந்து எப்பப்போ சுஷ்மி ஏதாவது ஒன்று வர சொல்லி அவ வந்து என்ன பண்ணுவா, சுஷ்மியும் சரி சாமும் சரி, அவங்க சேலரி வருதோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது பர்த்டே வருதோ அப்போ எனக்கு அதை கொடுக்கறது வந்து மோஸ்ட்லி நாங்கள் மூணு பேரும் ஒன்றா உட்காந்து, அவர் வரமாட்டார் எதுக்குமே.
சேலரி வந்தா ஃபர்ஸ்ட்
அவர் வந்து கூப்பிட்டோன்னு வச்சிங்களேன் நம்ம சாப்பிட்ற பொருளை கெடுத்து விட்டு போயிடுவார் அவர். என்ன இது இப்படி செய்கிறான் அதை அப்படி செய்கிறான் அப்படின்ட்டு.
இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க.
அதனால் அவர் நாங்கள் லிஸ்ட்டில் சேர்த்துக்கிறது, அவர் வீட்டில் அவருக்கு தேவையானதை செஞ்சு வச்சிடுவோம்.
ஆனா அவர் சொன்ன மாதிரி சாப்பிட்டு அனுபவிப்போம், அது வேற விஷயம். சாப்பிட்டு ஃபீவர் வரும், வயிறு வலி வரும்.
அது வந்து சுஷ்மி அதிகமாக சாப்பிடுவாங்க பாருங்க, அப்பதான் வரும். நான் வந்து கரெக்டாக சாப்பிடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த பன்னீர் பீஸா இதெல்லாம் பிடிக்கும், சாப்பிடுவேன். பர்கர் ரொம்பவே பிடிக்கும். இதெல்லாம் தான் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இந்த ஆட்டோ அவ்வளோதான், வீட்டுக்கு தான் வந்து சேர்ந்தோம்.
வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம்.
வந்து சேர்ந்து அதை அப்பயே எடுக்கலான்னு பார்த்தோம்ப்பா, டயர்ட் ஆகிட்டோமா. இது மறுநாள் தான் அந்த வீடியோவே எடுக்கிறோம், பாருங்க, நீங்களே பாருங்க.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சிருக்கேன்னா Middle class mala சொல்லுங்க.
Middle class mala. அது ஆமாப்பா, இதோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோக்கு லைக் கொடுத்துடுங்கப்பா. அப்படியே சேனலும் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.